திருவாரூரில் சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாறு குறித்த செம்மாப்பு தமிழர் சிதம்பர செம்மல் நூல் அறிமுக கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. புலவர் ரா. மதிவாணன் எழுதிய நூலை பெ. மணியரசன் வெளியிட மருத்துவர் பாரதி செல்வம் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் பெ. மணியரசன் கூறியதாவது:
தன் வீட்டில் தனக்கு பணிவிடை செய்யறதுக்கு அப்ப அவர் பெரும் பணக்காரர் இல்லை, அவர் எழுதியிருக்காரு. அது எல்லாமே நம்ம புத்தக சந்தையெல்லாம் நடக்கிறப்ப இங்கேயே கிடைச்சிச்சு, திருவாரூர்லேயே கிடைச்சிச்சு. அது மாதிரி பல புத்தகங்கள் அவரை பற்றி வந்திருக்கு. அதுல பல விஷயங்களை படிக்க படிக்க நம்மளுக்கு சிவாஜி நம்ம சொல்ற பையன் சொல்றாங்க, என் அப்பா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வாழ்க்கையை வறுமைக்கு தள்ளி அதனால அதோட சூழலுக்கு எங்க அப்பா சுதந்திர போராட்டத்திலையும் சிறைக்கும் போனதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அதனால நான் வருத்தப்படணும்னு நினைக்காதீங்க, இந்த நாட்டுக்காக நாங்க இழந்திருக்கோம், நாங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறோம், இன்னைக்கு நாங்க வாழ்ந்துட்டோம், இந்த சுதந்திரத்தை பத்தி எங்களுக்கு முழு தெரியும், இந்த அருமையை புரியாம நீங்க கெடுத்துறாதீங்க அப்படின்னு அந்த கால.
ஈழத்து பாடலை எழுப்பிய தம்பி வசந்த் என்கிற வேணில் அவர்களே,
இப்போது தமிழ் தேசிய பேரியக்கத்தின்
தமிழ்நாட்டு செய்திகள் எதுவும் முதன்மை பெறாமல் அனைத்திந்திய செய்திகளை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய செய்திகளை பேசுவது தவறல்ல. ஆனால் தமிழ்நாட்டு காவிரி உரிமை பற்றியோ அல்லது தமிழ்நாட்டுக்கு தன்னாட்சி கிடைப்பதை பற்றியோ நீட் தேர்வு ரத்து பற்றியோ முதன்மை பெறவில்லை இங்கே பரப்புரையில். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் புதுடெல்லியிலே கூடி ஒரு சம்பிரதாய சடங்கு, காவிரி தாய்க்கு ஈமச் சடங்கு செய்வது போல் காவிரி மேலாண்மை ஆணையமும் காவிரி ஒழுங்காற்று குழுவும் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த மே மாதத்துக்கு 2.5 TMC தண்ணீர் கர்நாடகம் தர வேண்டும் என்று உத்தரவிட்டார்களாம் காவிரி மேலாண்மை ஆணையம். எவ்வளவு தமிழர்களை இழிவாக கேவலமாக கருதினால் இவர்கள் உத்தரவிட்டார்களாம். அதை செயல்படுத்த என்றைக்காவது காவிரி மேலாண்மை ஆணையம் முயன்றதுண்டா? தமிழர்களை ஏமாற்றுவதற்காக சொல்வார்கள். கடந்த மே, அதாவது 4/5/2024 அன்று காவிரி ஒழுங்காற்று குழு கூடி இந்த மே மாதத்துக்கு 2.5 TMC தண்ணீர் கர்நாடகம் திறந்து விட வேண்டும் என்றது. அதை திறந்து விட்டார்களா?
அது ஏன் திறக்கவில்லை என்று மேலாண்மை ஆணையம் கேட்டதுண்டா? ஒழுங்காற்று குழு கேட்டதுண்டா? இந்திய அரசிடம் இந்த குழுக்கள் புகார் செய்தது உண்டா? இந்திய அரசு தமிழருடைய பெருமையெல்லாம் பேசி நடித்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி இதை பற்றி என்றைக்காவது தலையிட்டு பேற்றதுண்டா நியாயம் செய்வதற்கு? தமிழ்நாட்டிலே அரசு இருக்கிறது, நையாண்டி பேச்சை பேசுவதற்கென்றே ஒரு அமைச்சர் இருக்கிறார், துரைமுருகன் இருக்கிறார். ஏதாவது ஒரு நையாண்டியாக பேசி விடுவார், நாங்கள் பார்த்துக்கொள்வோம் தீர்த்துக்கொள்வோம்னு சொல்லுவார். என்ன பண்ண போறீங்க? உங்களால் தண்ணி வாங்க முடியுதா? இந்திய அரசோட போய் பேசுகிறீங்களா, போராடுறீங்களா? உங்கள் தோழமை கட்சிகள் அங்கே வந்து இருக்குது கர்நாடகத்தில். அது இருந்தாலும் இல்லாட்டாலும் அப்போ அவங்க கர்நாடகத்தோட பொல்லாப்பு வேண்டாம்னு தான் நினைக்கிறீர்கள். உறுதியாக உங்களால் வாங்க சக்தி இல்லை. இந்த காவேரியில் நாம் உரிமையை மீட்க தவறியது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தும் உரிமை மீட்க தவறியதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு துணிச்சலாக கேரளம் சிலந்தியிலே ஒரு அந்த சிலந்த ஆறு, அது ஒரு துணை ஆறு. துணையாறு என்றால் காவேரிக்கு தண்ணீர் தரக்கூடிய ட்ரிபியூட்டரி, வெறும் கிளையாறு அல்லது துணை ஆறு தண்ணீர் தரக்கூடியது. அதில் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஒப்புதல் இல்லாமல் அணை கட்டக்கூடாது. தடுப்பணை என்ற பெயரிலே கொஞ்சம் நஞ்சம் தண்ணீரையும் தடுப்பதற்கு அணை கட்ட ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இப்போ திடீர்னு கண்டனம்னு என்று வருகிறது. இதை யார் தடுக்க போகிறது? இதை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு என்ன திட்டம் வச்சிருக்கு? நையாண்டி துரைமுருகன் ஒரு அறிக்கை விட்டால் போதுமா? என்ன வச்சுருக்கீங்க? சுத்தமாக காவேரியை இழந்துட போகிறோம். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், போராட்டங்களை நடத்துங்க ஒன்று, இந்திய அரசை நிர்பந்தப்படுத்துங்க, தலையிடுறியா இல்லையான்னு கேளுங்க. இந்திய அரசை எதிர்த்து தலையிட எதிர்த்து இந்த காவேரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கார் ஹல்தர் என்ற நபர், ஒருதலை சார்பான நபர், தமிழ்நாட்டுக்கு எதிரான நபர், நடுநிலையாக வழங்க மாட்டார், தண்ணீர் பெற முயல மாட்டார். இந்த நபரை மாற்ற சொல்லணும். இந்த ஆணையம் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்று அதற்கான போராட்டத்தை அனைத்து விவசாய சங்கம், அனைத்து கட்சிகளை இணைத்து தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு ஆளுங்கட்சி முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லையேல் இது நடக்காது. உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு மனு போடுறேன்னு துரைமுருகன் சொல்கிறாரு. அதனால ஒன்றும் இல்லை, வசதியாக உட்காந்துவாங்க. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுக்க போகிறதில்லை. மாநிலங்களுக்கு இடையில பிரச்சனை நம்மையா வம்புன்னு எடப்பாடி காலத்தில் போட்ட வழக்கை எடுக்கவே இல்லையே. காவேரியில் அணை கட்டக்கூடாது மேற்கேத்தாட்டில் என்று போட்ட வழக்கு, தடை கேட்ட வழக்கு, அது எடுக்கவே இல்லையே உச்சநீதிமன்றம். நமக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்கியது உச்சநீதிமன்றம். எனவே அரசியல் ரீதியாக போராடி அனைத்து இந்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு முன்முயற்சியை ஆளுங்கட்சியும் ஆளுகின்ற அரசும் தமிழ்நாட்டில் எடுத்தால்தான் ஏதாவது நமக்கு நகரும் என்ற கோரிக்கையை நான் வைத்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரை வந்து ஒரு இனப்படுகொலையை அறிவிக்க சொல்லி ஐநாவில் சொல்லியிருக்காங்க. அந்த இஸ்ரேல் அதிபரை வரையும் கைது செய்ய சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு இனப்படுகொலை நம்ம இலங்கையில் நடந்தப்போ அந்த உலகமே வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்து, இப்போ இதுவும் அதேமாரி சூழ்நிலை இருக்கான்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இதில் தான் நம்ம தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த பாலஸ்தீனர்கள் குறைந்த எண்ணிக்கையில் மக்கள் தொகையில் இருந்தாலும் அவர்களுக்கான அரசுகள் இருக்கின்றன, முஸ்லீம் அரசுகள் இருக்கின்றன, அரபு அரசுகள் இருக்கின்றன. அவை உலக அரங்கத்தில் அழுத்தம் கொடுக்கின்றன. அதனால் ஐநா சபையிலையும் பாலஸ்தீனம் ஒரு முழு உறுப்பினர் இல்லாவிட்டாலும் ஒரு பகுதி உறுப்பினராக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை பேசுகிறார்கள். பல நாடுகள் அவர்களுக்காக பேசுகிறார்கள். இப்போ ஈரான் இருக்கிறது என்றால் ஈரான் பாலஸ்தீனத்துக்காக பேசுகிறது. துருக்கி இருக்கிறது என்றால் பாலஸ்தீனத்துக்காக பேசுகிறது. அப்படி ஒரு அரசு தமிழினத்துக்கு கிடையாது. நாம் டெல்லியின் கீழ் ஒரு சின்ன சமஸ்தானம் போல் வைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு சொந்த அரசு கிடையாது. டெல்லி ஏகாதிபத்தியம் சேர்ந்துதான் தமிழ் இனத்து அழிப்பு போரை இலங்கையில் நடத்தியது. அந்த அழிப்பு போரை நடத்திய இந்திய அரசு இந்த இனப்படுகொலை பற்றி விசாரணை வேண்டாம் என்பதுதான் உலகத்துக்கு கொடுத்த அழுத்தம். அமெரிக்காவுக்கோ ஐநா மன்றத்துக்கோ அதை பற்றி வந்தால் கூடாது, இதை விசாரிக்கக்கூடாது, இதை தடுத்து கொண்டிருப்பது இந்திய ஏகாதிபத்திய ஆட்சியாளர்கள் தான். அவர்கள்தான் சிங்களனோடு சேர்ந்து இனப்படுகொலை செய்தவர்கள். எனவே அவங்களுக்கு அரசு இருக்குது. நமக்கான அரசு ஒன்று உலகத்தில் இல்லை. நமக்கு தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் தொகை இருந்தும் நமக்கான சொந்த அரசோ ஐநாவில் உறுப்போ கிடையாது. அவன் 2 கோடிக்குள்ள நம்ம ஜனத்தொகை உள்ள சிங்களனுக்கு அரசு இருக்கிறது. எனவே அவன் செல்வாக்கு செலுத்துகிறான். சில லட்சங்கள் உள்ளவங்க தான் பாலஸ்தீன மக்கள். அதிகபட்சம் போனால் 30 லட்சத்துக்குள்ள அதுக்குள்ளே தான் இருக்குது மக்கள் தொகை பாலஸ்தீனத்துக்கு, அதுக்கு மேலாம் கிடையாது. அவர்களுக்கு அரசுகள் இருக்கின்றன. நாம் உலகத்தில் அனாதை இனமாக இருக்கிறோம், புரிஞ்சுக்கணும். எனவே நம்ம போராடி தான், 8 கோடி தமிழர்கள் போராடி தான் உலக அரங்கத்தை தலையிட வைக்கக்கூடிய அளவுக்கான அரசியல் உரிமைகளை, அதிகாரத்தை நாம் பெற்றாக வேண்டும் என்ற படிப்பினையைத்தான் பெற வேண்டும். குற்றஞ்சாட்டினால் மட்டும் போதாது, நம்ம எந்த நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசு நமக்கான அரசு அல்ல. அது காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இருந்தாலும் இன அடிப்படையில் தமிழர்களுக்கான அரசு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.